உன் தங்கச்சி நாய் கட்டிச்சுப்பா. அந்த நாயை அடிக்க போனப்பா.
தங்கச்சி நாய் கட்டிட்டு
நாயா இல்ல சொரி நாயா, நாயா இல்ல சொரி நாயா, உன் தங்கச்சி நாய் கட்டிச்சுப்பா.
வெறி நாயா சொன்னா தெரியல.
உனக்கு என்ன வேண்டுமோ கேள்ற, நான் தரேன்.
நீ என்ன ஐயா காலையில் ஒரு லட்டு மட்டும் வாங்கிக்கிறேன் ஐயா, போதும்.
பாத்தியா, பேராசை இல்லாதவன்டா, பிறர் சொத்துக்கு
ஆமாம்,
கட்டாம்பாரு லட்டு சேம் சேம்.
ஆசைப்படாதவன்டா. ஏண்டா ஏண்டா
இல்ல பிளாக்ல ஒரு
ஒரு
அதை பத்தி பேசாதன்னு சொல்றேன், பேசாதன்னு சொல்றேன்.
200 ரூபாய் எங்களுக்கு 5 ரூபாய் லட்டு எங்கடா இருக்குது?
5 ரூபாவா?
ஆமா
வித்துருப்பாடா.
டேய் அமைச்சர், நான் என்னடா?
ஐயா, உனக்கு தான் சிரிப்பல்ல.
ஏன் திருப்பி கேக்குற?
ஆ
ஐயோ, நான் ஒரு 2000 கடன் வாங்கிட்டேன். வரும்போதும் போகும்போதும் வரும்போதும் போகும்போதும் கேட்டுருந்தாரு.
ஏ அந்த 2000
2000 ரூபாய் கூட 2000 ரூபாய் கூட கேட்டுருந்தாரு. இப்ப ஐயர் சேர்த்துட்டாரு. எந்த 2000 ரூபாய் கேட்க போறாரு
எப்பா 2000 ரூபாய்க்கே நீ சிரிச்சின்னு வர ஆளு 3.25 லட்சம் ரூபாய் தண்ணி வந்து சிரிப்பு போலடா சாமி. ஐயா கொஞ்சம் தள்ளி
சொல்லுவேன் நானு.
டேய் தங்கச்சி எங்கடா? தங்கச்சி எங்க?
ஐயா, உன் தங்கச்சி நாய் கட்டிச்சுப்பா. அந்த நாயை அடிக்க போனப்பா.
தங்கச்சி நாய் கட்டிட்டு
நாயா இல்ல சொரி நாயா, நாயா இல்ல சொரி நாயா, உன் தங்கச்சி நாய் கட்டிச்சுப்பா.
வெறி நாயா சொன்னா தெரியல.
தங்கச்சி நாய் கடிச்சு சந்தோஷம், நாய் கடிச்சு சந்தோஷமான விஷயமா? சந்தோஷம்.
அது இல்ல அது இல்ல அது இல்ல அது இல்ல அது இல்ல. ஐயா ஏன் கேக்குற? அட இங்க வா, ஏன் உள்ள போற?
ஏன் கேட்கணும் கேட்டீங்க?
ஐயா, உன் தங்கச்சி மலர்வனம் போன இடத்துல ஓ ஓ ஹோ.
அப்படி அது அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஆவணி ஆவணி கேளு, ஆவணி கேளு, ஆவணி ஆவணி.
கம்னாட்டி ஐயா, சந்தோஷமான விஷயம் ஐயா. ஆமா ஐயா, போன இடத்தில் உன் தங்கை பூ பறந்து விட்டார்கள்.
என்னப்பா
அதான் உன் தங்கச்சி வயசுக்கு வந்துச்சு.
இல்ல பீராஞ்சி வந்துதான்
பீராங்கி நின்று
அத சொல்லுவாங்களே பெரியவங்க.
பூ பறந்து விட்டார்கள் ஐயா.
எவ்வளவு சந்தோஷமான செய்தி சொல்றான். டேய், பெண்களுக்கெல்லாம் இது ஒரு முக்கியமான நாள்டா. அப்படி இருக்கும்போது தங்கச்சி நாய் கடிச்சிச்சு, பூனை கடிச்சிச்சு,
சரி விடு விடு.
கம்முன்னு சரி சொல்லு. இனிப்பான செய்தியை சொல்லியிருக்கேன்.
ஆமா ஐயா, என்ன ஐயா காலையில் ஒரு லட்டு மட்டும் வாங்கிக்கிறேன் ஐயா, போதும்.
உனக்கு என்ன வேண்டுமோ கேள்ற, நான் தரேன். பாத்தியா, பேராசை இல்லாதவன்டா, பிறர் சொத்துக்கு
ஆமாம்,
கட்டாம்பாரு லட்டு சேம் சேம்.
ஆசைப்படாதவன்டா. ஏண்டா ஏண்டா? சரி, முதல்ல நீ தான் வந்த செய்தி சொல்வதற்கு. ஆனா தகவலை சொன்னது அவன். உனக்கும் ஏதாவது தர என்ன வேணும்?
அமே
இல்ல பிளாக்ல ஒரு
ஒரு
அதை பத்தி பேசாதன்னு சொல்றேன், பேசாதன்னு சொல்றேன்.
200 ரூபாய் எங்களுக்கு 5 ரூபாய் லட்டு எங்கடா இருக்குது?
5 ரூபாவா?
ஆமா
வித்துருப்பாடா.
டேய் அமைச்சர், நான்
ஐயா,
பா.
டேய் அரண்மனை ஜோசியர் போய் தங்கச்சி வயதுக்கு வந்து.
நல்லா நம்ம கட்டினார் கணிச்சு ஓடு ஓடு.
இளவரசர் அவர்களே,
அமைச்சரே, என் தங்கை பூப்படைந்து விட்டார். அதனால சடங்கு நிகழ்ச்சி மஞ்சள் நீராட்டு விழா இரண்டையும் சேர்த்து நடத்த வேண்டும்.
எல்லாரும்
உங்க தலைமையில தான் நடக்கும்.
ஆகட்டும் ஆகட்டும்.
டேய், என்னடா சிரிச்சுன்னு வரான்?
டேய், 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 டேய்.
என்னடா சிரிச்சுன்னு வரான்?
டேய், டேய்.
டேய், அரண்மனை ஜாதகம் பார்க்கணும், சிரிச்சுன்னு வரான்.
இல்லையே, இவன் அடிபட்டவங்க உள்ள வந்து அது தானே வரும். எப்படி சிரிச்சுட்டு வரனே?
டேய் டேய் டேய், காரணம் சொல்றான்.
எஜமா அரண்மனை ஜோசியர் செத்துட்டாரு.
டேய்,
அடுத்தவன் செத்தது உனக்கு அவ்வளவு சந்தோஷம் டேய்.
ஏன் என்ன?
அடுத்தவன் ஒரு துரும்பா இருந்தாலும் அதை இழந்தவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய கஷ்டம்.
அடப்போ அப்படியே.
இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாதது, இறப்பு என்பது அப்படி ஈடு செய்ய முடியாதது. எல்லாரும் வருத்தத்தோடு இருக்கும்போது உனக்கு எங்க ஒரு சிரிப்பு?
அது
அதுவும் அவர் செத்தா உனக்கு என்னடா?
உனக்கு என்ன சிரிப்பல்ல?
ஏன் திருப்பி கேக்குற? ஐயர் ஒரு 2000 கடன் வாங்கிட்டேன், வரும்போதும் போகும்போதும் வரும்போதும் போகும்போதும் கேட்டுருந்தாரு.
ஏ பையா, அந்த 2000
2000 ரூபாய் கூட 2000 ரூபாய் கூட கேட்டுருந்தாரு. இப்ப ஐயர் சேர்த்துட்டாரு, எந்த 2000 ரூபாய் கேட்க போறாரு?
எப்பா 2000 ரூபாய்க்கே நீ சிரிச்சுன்னு வர ஆளு 3.25 லட்சம் ரூபாய் தண்ணி வந்து சிரிப்பு போலங்கிறா சாமி. ஐயா கொஞ்சம் தள்ளியா நில்லுங்க.
இல்லடா, எப்ப முதல்ல காசு வாங்கத்தான் பாக்கணும் என்கிட்ட.
2000 ரூபாய்க்கு இவன் சிரிச்சுன்னு வரான், நீங்க செஞ்சாங்க உழுந்து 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 சிரிப்பாங்க உங்களுக்கு.
இல்ல ஐயனார் பொங்கல் தினமும் மூந்து கும்பிட்டு வருவான்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவருக்கு 2000, உங்களுக்கு 3.75 லட்சம் ரூபாய் போய்தா.
ஐயா
கோவிந்தா கோவிந்தா. டேய், அங்க மலை வாரங்க பாரு, 3 ஏக்கரு, அதை எழுதி வச்சுக்கிறோம்.
சிரிப்பு தண்ணி அதுவே ஒரு புறம்போக்கு, அதுல இருக்கிற இவன் ஒரு புறம்போக்கு,
ஆமா,
நான் ஒரு போறம்போக்கு.
அதை கேட்கிற மாதிரி இவன் என்ன பண்ண புறம்போக்கு இருப்பான்.
ஐயா
என்னடா என்னடா சிரிப்பு? ஏண்டா?
ஏன் அரண்மனை ஜோசியர் தான் என்ன அந்த ஜாதகத்தை நான் சொல்றேன்.
அது சீக்கிரம் சொல்ல மாட்டியாடா?
என்ன சொல்லிட்டேன்?
எப்படா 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 எப்படா
ஏன் கேக்குறீங்க?
சொல்லு, அங்கிருந்து சொல்லு.
ஐயா, என் வீட்டு ரகசியத்தை என் குடும்ப விஷயத்தை இன்னைக்கு தான் உன்னாண்ட நான் சொல்ல போறேன்.
ரகசியமா?
ஆமா,
அப்ப கிட்ட வந்து சொல்லுவா.
சத்தியமா யாருக்கிட்ட சொல்ல விடு.
நீ இப்ப யார்கிட்ட சொல்ல மாட்டே, என்கிட்ட மட்டும் தான் சொல்ற.
ஆமா
சத்தியமா என்கிட்ட மட்டும் நீ சொல்ற மாதிரி தான் நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். சத்தியம்.
எதுமா ஏன் கேக்குற? ஏன்னா எங்க போற?
ஏன் கேக்குறேன்? நான் என்னது கேக்குறேன்?
எங்க வா. அட ஏன் கேக்குற? எங்க போய்க்கிற? ஐயா, அட ஏன் கேக்குற?
நான் சொல்றேன் கேளுங்க.
நான் சொல்றது கேளு. அட ஏன் கேக்குற? எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆன உடனே எங்க போவாங்க?
எங்க போவாங்க?
மாமியார் வீட்டுக்கு போவாங்க. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு விட்டாங்க, ரூம் உள்ள விட்டாங்க. விட்ட உடனே எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் சொண்டை கப்பலுக்குது. எங்க அப்பா மொச்சுக்கினு இருந்த 50 சென்ட் வித்தியாசத்துக்கு பாண்டிச்சேரி கிளம்பிட்டாரு.
ஏன்?
ஏன்னா அங்கதான் சாரா வேலை கம்மியாக தான் குடிச்சிட்டு காலை கலப்பி கிடக்குறாங்க.
அடப்பாவி.
எங்க அம்மா நீ மட்டும் தான் முறைச்சிட்டு போவி என்னன்னு சொல்லிட்டு எங்க அம்மா முறைச்சிட்டு மெட்ராஸுக்கு ஒரு ஐயர் வீட்டுக்கு வேலைக்கு போனாங்க. அங்க போன பிறகு ஒரு வருஷம் கழிச்சு நான் பண்ணனா.
அரி அரி அரி, அப்பனா உங்க அப்பா ஐயரடா?
ஓ ஆ ஆ ஆ அட பாவி,
ஐயரு உங்க அம்மா வச்சு தர்றா. டேய்,
டேய் டேய், அரியா அப்பாவா ஐயர் வச்சுக்கிறான்டா.
அம்மா பொட்டியார் தவிட போய் மைக்கில் வர சொல்றாங்க.
அரியா அப்பாவா
ஐயோ விட்டு வந்தாலே.
ஐயர் வச்சுக்கிறாரா வச்சுக்கிறாரா வச்சுக்கிறாரா.
அம்மா தண்டார போறாண்டி அம்மா. ஐயோ எங்க அம்மா பேர் இந்திரன், இந்த பொட்டிங்களுக்கு எப்படி தெரியும்? ஐயோ எப்பா, இந்த செட்டி பக்கத்துல எங்க அக்கா ஒண்ணு என் மானத்தை வாங்கிட்டானுங்களே. அட யார் அவன் போடா அப்படி உள்ள. யார் சொந்த ஐயர் வந்து எங்க அம்மால வச்சிருந்தாரு?
டேய், நீ தானே சொன்ன.
அடப்பா அப்படியே.
ஏண்டா ஐயர் வீட்டுக்கு உம்மா வேலைக்கு போனாங்களா?
ஆமா
அந்த ஒரு வருஷம் கழிச்சு நீ பிறந்தனா உன் பிறப்பின் ரகசியமே அதான்டா.
ஆமா.
ஐயர் தானே உங்க அப்பா வச்சிருந்தாரு.
அடப்பா போல. அட ஐயோ அம்மா, என் குடும்பம் இந்த ஊர்ல கப்பல் ஏறி போச்சு மாமானோ. இதுக்கப்புறம் எங்க அக்கா வந்து கேட்ட விட என்னடா உங்க அம்மா ஐயர் வச்சு நாம கேட்க மாட்டேங்குது போடல.
ஒப்பம் தெரியல, நாம என்ன பண்றது? அப்பா
ஐயோ
பாண்டிச்சேரி போயிட்டாரு உங்க அப்பா.
தாலி கட்டிதான் கிடையாது.
அப்பா, இந்த அவமானத்துல செண்டி மாவட்டத்துல எங்கன்னா துப்ப செடி தான் தூக்கு மாட்டி செத்துருவேனே நானு. ஓயப்பா, யார் சொத்து?
நீ தானே சொன்ன ஒரு வருஷம் கழிச்சு நீ பிறந்தா அதான் அர்த்தம்.
அடப்பா அப்பால. ஓ அட யாரும் கிடையாது.
ஆமா,
ஐயர் ஒண்ணு எங்க அம்மால வச்சல தெரியுமா?
எப்படி?
எங்க அம்மா தான் ஐயரை வச்சிருந்தாங்க.
பெரிய திருத்திட்டாரு, திருத்த மாட்டேன்.
ஏன் என்ன அதனால ஆகட்டும். ஐயர் மந்திரம் படிக்கும் போது நான் ஜன்னலை எட்டி எட்டி பார்ப்பேன். அதுல ஒரு சில மந்திரம் எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமா, இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமைடா.
ஞாயிற்றுக்கிழமை. அடப்பா பால நாள்.